அடுத்தபடியா நம்ம வந்து இப்ப நாற்பதுக்கு நாற்பது வென்று இருக்கிறோம். அதுக்கு கடினமா உழைச்சது நீங்க அத்தனை கட்சிக்காரங்க எல்லாருக்கும், உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியா நம்ம வருகின்ற பதினொன்னாம் தேதி ஒன்றிய கூட்டம் இருக்கு கோயிலப்பாக்கத்துல. நம்ம பவித்ரா பார்க் இருநூறு அடி ரோட்ல வச்சிருக்கோம். நீங்க அத்தனை பேரும் கலந்து சிறப்பிக்கணும். அதுல மாவட்ட கழக செயலாளர், மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர்லாம் கலந்துக்கிறாங்க. அதனால நீங்க அவசியம் கலந்து சிறப்பிக்கணும்னு பணிவோடு கேட்டுக்கிறேன். அடுத்து இந்த கூட்டத்தின் நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாக முகவர்கள், அதாவது இப்ப அண்ணன் பாஸ்கர் அண்ணன் இப்ப உங்களுக்கு விரைவ தெ- தெ- தெளிவா சொல்லுவாங்க. பாக முகவர்களை நம்ம எல்லாம் சந்திக்கணும். முப்பெரும் விழா அண்ணன் சொன்னாங்க, சோமன் எல்லாம் சொன்னாங்க. முப்பெரும் விழா நம்ம தென்சென்னை மாவட்டத்துல நடக்குது. அதுல நம்ம அவசியம் கலந்து பெருமை சேர்க்கணும். ஏன்னா இது வந்து நம்ம கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பவள விழா கொண்டாட போறாங்க. அதுல நம்ம எல்லாருமே இருந்து கடைசி வரைக்கும் அதை சந்திச்சு நம்ம அந்த மீட்டிங்கை பார்த்துட்டு வரணும். அதுக்கு அத்தனை பேரும் நீங்க வரணும்னு வேண்டிக்கிறோம். அது அடுத்து வர சட்டமன்ற ஒரு இது தேர்தலில் வந்து நம்ம கழக தலைவர் வந்து குறைஞ்சபட்சம் இருநூறு சீட்டாவது ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நம்ம மறுபடியும் அத்தனை பேரும் இப்பயிலிருந்தே கடினமாக உழைச்சி அந்த தலைவரோட கோரி எண்ணத்தை நம்ம ஈடேற்றணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நமக்குள்ள ஒரு சில மனக்கசப்புகள் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் இருக்கு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் மறந்து எல்லாருக்குமே இருக்கு, எல்லா இடத்துலயுமே இருக்கு, இங்க மட்டும் இல்லை. அதனால ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து நம்மளுக்குள்ள நம்ம கழகம் தான் முக்கியம், கழகத்தால தான் நம்மளா இருக்கும். இப்ப நான் வெங்கடேசன் யாருன்னு யாருக்குமே தெரியாது, நான் ஒன்றிய செயலாளர் தான் உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால நமக்கு கழகம் ரொம்ப முக்கியம். அந்த கழகத்தை நம்ம வந்து அந்த தலைவர் சொன்ன மாதிரி இருநூறு சீட் நம்ம ஜெயிக்கணும்னா கழகத்தை ப- அது கட்சியில வந்து தலைவர் எவ்வளோ நல்ல பல திட்டங்களை நம்ம மக்கள் மருத்துவ ம- அமைச்சர் எல்லாருமே நல்ல திட்டங்களை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி இருநூறுக்கு இருநூறு நம்ம ஜெயிக்கணும். இந்த சிற விழாவை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச அன்பு சகோதரர் ஜேடி மனோநிதி மற்றும் கிழக்கழக செயலாளர்கள் மற்றும் இங்க கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் பாராட்டையும் நன்றியை தெரிவித்துக்
வணக்கத்துக்குரிய அருமை சகோதரர் வேளச்சேரி எஸ் பாஸ்கர் அவர்கள் இன்று.
வேங்கைவாசல் ஊராட்சி ஒன்றிய பொது உறுப்பினர் கூட்டத்திற்கும் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்களே, கிளை கழக செயலாளர் பாஸ்கர் அவர்களே, இங்கு சிறப்புரையாற்ற சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அண்ணன் கா சோம் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் எம் கே ஏழுமலை அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சியை கட்டுக்கோப்பாக வழிநடத்தி செல்ல ஆலோசனைகளை வழங்கி அமர்ந்திருக்கும் ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் ஜே வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜே பாண்டியன் அவர்களே, மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் டி சுகன்யா தனசேகரன் அவர்களே, ஒன்றிய மகளிரணி துணை அமைப்பாளர் சகோதரி ஜெயந்தி அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் என்னுடைய பாசத்திற்குரிய நா வேதகிரி அவர்களே, வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை எப்படி அமைக்கப் போகிறோம், அதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்திற்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதிலும் கிளைக்கழக கூட்டங்கள் நடத்தி மக்களிடம் சென்று அந்த கிளைக்கழகத்தின் மூலம் அவர்களுடைய குறைகளை அறிந்து அதன் மூலம் அவர்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கியதன் பேரில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் அன்பு கட்டளையை ஏற்று இந்த கூட்டம் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த கூட்டத்திற்கு வருவதற்காக புறப்பட்டு வரும் நேரம் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்து இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு இயலாத நிலை ஏற்பட்டது. அண்ணன் அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் இந்த மழைக்காலங்களில் எப்படி நம்முடைய மக்களை துன்பத்திலிருந்து மீட்டு கொண்டு போக வேண்டும் என்பதற்காக தான் அந்த கூட்டம் இன்று அவசரமாக கூட்டப்பட்டு அந்த கூட்டத்திற்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சென்று விட்டார். அவர் அந்த கூட்டத்திற்கு செல்லும் பொழுது என்னிடம் ஒரு இரண்டு மூன்று முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிகழ்ச்சி எப்படி நடக்கிறது, எத்தனை நிகழ்ச்சி, எத்தனை கூட்டங்கள் முடிந்திருக்கிறது, எல்லாத்தையும் என்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கார். முதல் கூட்டம் மேடவாக்கம், இது இரண்டாவது கூட்டம். இதுக்கப்புறம் பெரும்பாக்கம் ஒரு கூட்டம், அடுத்த ஒரு ஒன் டே அங்கே ஒரு கூட்டம் கோவிலம்பாக்கத்தில். ஸோ நாலு கூட்டம். இன்னைக்கு வர முடியலன்ற ஒரு வருத்தத்தோடு தான் என்கிட்ட பேசுகிறார். காரணம் என்னன்னா, அவருக்கு நீங்கள் ஓட்டு போட்ட ஜனங்க உங்களுடைய தேவைகளை நான் உட்கார்ந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு செய்யணும்னு எதிர்பார்த்தேன், என்னால் வர முடியல, தலைமையுடைய கட்டளை ஏற்று இப்போ அங்கே போயிருக்கேன்னு சொல்லி சொன்னார். அங்கே அவர் போனாலும் வெள்ள மழை நீர் மழைக்காலங்களில் ஏற்படும் இன்னல்களை சரி செய்ய கேட்டாலும் இந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு தேவைகள் என்ன என்று அதை கேட்டு பெறுவதற்காக கடிதமும் எடுத்து போயிருக்கிறார்.